ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நம்ம வழக்கம் போல் எலக்ட்ரானிக் டிவைஸ் வாங்குறதுக்காக பல்லாவரம் சந்தைக்கு வருவோம். ஸோ அந்த வகையில் இந்த வாரமும் வெள்ளிக்கிழமை நம்ம அந்த பல்லாவரம் சந்தைக்கு வந்திருக்கோம். ஸோ நமக்கு வந்து எந்த மாதிரியான டிவைஸ்லாம் வந்து நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். மொதல் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்கள்லாம் இருக்குது. ஸோ அதில் நம்ம கையில் கிடச்சது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனசோனிக், அதுக்கப்புறம் சோனி எரிக்சன் ஃபோன். ஸோ இதில் இருக்க இந்த சோனி எரிக்சன் ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஃபோன். ஸோ இதில் சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ பர்சனலாகவே எனக்கு இந்த ஃபோன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஃபோன் இதுதான். ஸோ இந்த ஃபோன் வந்து வாங்கலாம் தான் நினச்சோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்து டேமேஜாக இருக்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனை வாங்கலை. ஸோ பக்கத்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டேஷனோடைய வந்து பார்த்திங்கன்னா ஏவி கேபிள் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கேபிள் தான். பட் ஆனால் வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருந்தது. ஸோ அந்த கடைக்காரர்கிட்ட எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் சொன்னார். ஸோ செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து இது ஒர்த்து தான். பட் இது வந்து நமக்கு இப்போ தேவைப்படலை. அதே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஆர் பாக்ஸ் ஒன்று இருந்தது. ஸோ இந்த விஆர் பாக்ஸ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூகுளில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி தான் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபோனை உள்ளே இன்சர்ட் பண்ணி இதில் வந்து படத்தை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம ஒரு சிலர்லாம் வந்து தூங்கும்போது ஃபோனை கையில் வச்சிருந்து அப்படியே மிஸ் பண்ணுறோம், நம்ம மூஞ்சில் உடைந்து விழும். ஸோ அந்த மாதிரி ஃபோனை யூஸ் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த ஒரு டிவைஸ். இதுக்குள்ளே வந்து நம்ம ஃபோனை வச்சுட்டு நம்ம வந்து லென்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அப்படியே வந்து பார்த்துக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும். பட் ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் தான். நிறையா பேர் வாங்கி இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால் இது வந்து நமக்கு தேவைப்படாது. ஸோ பக்கத்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவைஸ் ஒன்று இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பட்டனுமே கிடையாது. ஃபுல்லாகவே வந்து டச் ஸ்க்ரீனாக தான் இருக்குது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட் இருக்குது, அப்புறம் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ அதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பைனாகுலர் ஒன்று இருந்தது. ஸோ இந்த பைனாகுலர் வந்து பார்க்க நல்லா இருந்தது. பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தா டாப்பில் வந்து லைட்டாக உடஞ்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதே கடையில் இன்னொரு டிவைஸ் இருந்தது. நம்ம பார்த்த முதல்ல பார்த்த மாதிரி டிவைஸ் இருந்தது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ பிராண்டோட இது. ஆனால் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே மென்ஷன் பண்ணல. நமக்கு தெரிஞ்ச பொருட்களை விட தெரியாத பொருட்கள் தான் வந்து பல்லாவரம் சந்தையில் வந்து அதிகம். ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடய வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வாட்ச்லாம் வேறு இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே ஒர்க் ஆகாது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சில வாட்செலாம் வந்து ஒர்க் ஆகுது. இந்த கடைக்காரரை வந்து அவரே ரெடி பண்ணி அப்படியே விற்கிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டச் எல்லாமே ஒர்க் ஆகுது, நல்லா தான் இருந்தது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண வாட்சஸ் இல்லாமல் புது வாட்சுமே வந்து நிறையா வச்சுருந்தாரு. ஸோ இந்த வாட்ச் வந்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தியோட ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா அவர் இடுப்பில் வச்சுருப்பார் ஒரு செயினில் போட்டு. அந்த மாதிரியான வாட்ச் தான் இது. ஸோ இது வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் வந்து இது வந்து யூஸ் பண்ணதில்லை, புதுசு தான். ஸோ புது வாட்சுமே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசேலுக்கு அந்த யூஸ் பண்ணி தூக்கி போட்ட வாட்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி விற்கிறாங்க. ஸோ பார்த்து நல்லா தான் இருந்தது எல்லாமே. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு பக்கத்து கடைக்கு வந்துட்டோம். அப்படியே பக்கத்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ரேடியோ ஸ்பீக்கர் அப்புறம் ப்ளூடூத் ஸ்பீக்கர் எல்லாமே வச்சுருந்தாங்க.
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப்ரைட்டிங் மிஷின் இருந்தது. இது வந்து பழங்காலத்து மிஷின். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் சிடி மாதிரி இருக்குது பார்த்துங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு வகையான சிடி தான். ஸோ நீங்கள் கிராமஃபோன்லாம் வந்து பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான கிராமஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சிடி டைப்பில் இருக்கிற இந்த கேசட்டை தான் வச்சு போடுவாங்க. ஸோ இது ரொட்டேட் ஆக ரொட்டேட் ஆக தான் இதில் இருந்து ரீட் ஆகி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு வரும். ஸோ இந்த மாதிரி டிவைஸ் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பக்கத்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் மிஷின் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ்பி, ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. நானும் ஒரிஜினல் நினச்சி தான் வந்து கையில் எடுத்தேன். ஆக்சுவலாக இது வந்து பார்க்க ஒரிஜினல் மாதிரி இருந்தது. ஆனால் கிட்ட வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இது ஒரிஜினல் கிடையாது. நீங்கள் அந்த பேனல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியுது டூப்ளிகேட்டுன்னு. ஸோ இது எந்த மாதிரியான டிவைஸ் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கேம் விளாட்ற ப்ராடக்ட் தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே உடஞ்சி போயிருந்தது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சுட்டோம். ஸோ இதை வாங்கிட்டு போய் நம்ம டிஸ்பிளே தேடி கண்டுபிடிச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். ஸோ அதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து டைப்ரைட்டிங் மிஷின் வச்சுருந்தாங்க. நம்ம எந்த பட்டன் அழுத்தினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகி அதில் டைப் ஆகும். ஸோ ஒவ்வொரு லைனுமே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேசட்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ சிடி, விசிடி, டிவிடிக்கெலாம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேசட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா படம்லாம் வரும். ஸோ கல்யாண கேசட்லாம் கூட நிறையா வந்து இந்த மாதிரி கேசட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான கேசட்லாம் வந்து இப்போ சுத்தமாகவே கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரத்தாலான பொம்மைங்க அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபி லிங்கோடைய மோடம் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா இந்த மோடத்தை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம வந்து ஒரு சில லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபைலாம் இருக்காது. ஸோ அந்த ஒய்ஃபை இல்லாத லேப்டாப்பில் வந்து இந்த ஒரு மோடம் ஆட் பண்ணிட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம வந்து ஒய்ஃபை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள் மூலியமாக தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோடம் இல்லை, வெறும் பாக்ஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதே கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேரி மில்க் சாக்லேட் மாதிரி வந்து ஸ்லிம்மாக ஒன்று இருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பேங்க்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேபிள்லாம் எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வர தேவையில்லை. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு டைப்பான பின்னெல்லாம் இருக்குது. நம்ம ஃபோனுக்கு எந்த பின் வந்து செட் ஆகுமோ அந்த பின்னை வந்து பார்த்தீங்கன்னா இதிலே போட்டு நம்ம வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்க நல்லா இருந்தது. ஸோ இது ஒரு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது ரூபா கிட்ட சொன்னார். ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொன்னார். பட் நமக்கு இது வேணாம், அதனால் வச்சுட்டோம். அதே கடையில் அந்த ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் டேப் ஒன்று வச்சுருந்தாரு. இந்த டேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பட் வந்து மேலே கிளாஸில் வந்து உடஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் டச்செலாம் ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏதோ சொன்னார். எனக்கு ரேட்டு ஞாபகம் இல்லை. ஆனால் இதில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஐடி ஒன்று இருக்கும், அது வந்து லாகின் பண்ணியிருக்கு. ஸோ இது யூஸ் பண்ணவங்களுடைய ஃபோட்டோலாம் வந்து உள்ளே இருந்தது. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கலை. இதில் டேப்பில் வந்து பாஸ்வேர்டு கிடையாது. பட் ஆக்சுவலாக இதில் வந்து ஆப்பிள் ஐடி இருக்குது. அதனால் வந்து என்றைக்கா இருந்தாலும் நமக்கு அது ரிஸ்க்கு தான், வாங்கலை. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிலாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருந்தது. ஸோ இது ஒரு நாயோடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா கிட்ட சொன்னாங்க.
பட் நம்ம வீட்டில் நமக்கு சோறு போடுறது பெரிய விஷயம். ஸோ அதனால் அடுத்த கடைக்கு வந்துட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த மாதிரியான சோனி ஜாய்ஸ்டிக்கை வாங்கி நம்ம Restoration பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதர் போர்டு இஷ்யூ இருந்தது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அதை அப்படியே பேக்கெட்டில் போட்டு வச்சுருப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாய்ஸ்டிக் வந்து இது வந்து ஒரிஜினல் தான், அதனால் நமக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாய்ஸ்டிக்கை நம்ம வாங்கிட்டோம். ஸோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா P S three வாங்கியிருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் வச்சுருந்தாரு. ஒன்றும் இல்லை, ரெண்டு வாங்கியிருந்தார் P S three. So நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து அவர்கிட்ட கேட்டு வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா P S three மட்டும்தான் வச்சுருந்தாரு. ஸோ கண்ட்ரோலரு, அந்த கேபிள் இதெல்லாம் எதுவுமே கிடையாது, வெறும் P S three மட்டும்தான் வச்சுருந்தாரு. அவர் வந்து ரெகுலராக இந்த மாதிரியான P S two, P S த்ரீலாம் வந்து கலெக்ட் பண்ணுறவர். ஸோ இங்கே வந்து தான் வந்து அவர் எனக்கு பழக்கம். ஸோ இந்த பல்லாவரம் சந்தைக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரெண்டானாங்க. ஸோ ரெகுலராக வரவங்களாம் பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்து பேசி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, அவங்க வாங்கின ப்ராடக்ட் அந்த மாதிரிலாம் வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்மேன் ஒன்று இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான வாக்மேன்லாம் யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா வந்து மொபைல் ஃபோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துடுச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கேசட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய ரேடியோவில் போட்டு கேட்கணும்ல, அதே கேசட்டை வந்து இதில் போட்டு ஆக்சுவலாக இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்டில் வந்து மாட்டிக்கிட்டு நிறைய பேர் இதில் வந்து பாட்டு கேட்டு போவாங்க, ஹெட்ஃபோன்லாம் மாட்டிட்டு பார்க்கவே அப்போ வந்து இது கெத்தாக இருக்கும். பட் இப்போ இதை வந்து யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ உள்ளே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒயர்லாம் வந்து கட்டாக இருந்தது. ஸோ இதை வாங்கிட்டு வந்து ரீஸ்டோர் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா இதை ப்ளே பண்ணி கேட்க வந்து கேசட் ஒன்றும் நம்மக்கிட்ட கேசட் கிடையாது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பி த்ரீ பிளேயர் இருந்தது. ஆக்சுவலாக வந்து ஐபாட் மாதிரி தான். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் போர்ட்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, பழைய சார்ஜிங் போர்ட்டு மாதிரி இருந்தது. ஸோ இந்த பின்னெல்லாம் வந்து கிடைக்கிறது கஷ்டம். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம ரீஸ்டோர் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜை போட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்கு வந்து அந்த பின்லாம் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கலை. ஆனால் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடக்கு நண்பர்கள்லாம் வந்து போட்டு நோண்டிகிட்டு இருந்தாங்க, நிறைய ஹெட்ஃபோன் அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்ஜி ஃபோன் ஒன்று இருந்தது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு நாலஞ்சு பட்டன் மட்டும் தான் ஃப்ரண்ட்டில் இருக்குது. கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைட் டைப்பில் இருக்குது. ஸோ நம்ம ஸ்லைட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா டைப் பண்ணிக்கலாம். நார்மலாக ஃபோன் பண்ணோம்னா வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அப்படி நார்மலாக ஃபோனை யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க நல்லா தான் இருந்தது. பட் நம்ம இந்த ஃபோனை வந்து வாங்கலை. ஸோ பக்கத்துலேயே இன்னொரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிபியூ வந்து இருந்தது. சிபியூ வந்து பார்த்திங்கன்னா செட்டாக இல்லை, அந்த கேபினெட் இருந்தது. அப்புறம் வந்து மதர் போர்டு வந்து தனியாக கவரில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மானிட்டர், பிரிண்டர், அதுக்கப்புறம் ஃபோனு, டேபெல்லாம் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருள் வாங்கினா வந்து அது ஒர்க் ஆகுதா இல்லையான்னு வந்து அவரே சொல்லிடுவார். ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பத்து ரூபா கொடுத்தா வந்து கரண்ட்டில் போட்டு அங்கே செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த சிபியூவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராசஸர், அதுக்கப்புறம் ரேமு, ஃபேனு எல்லாமே செட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து நம்ம வந்து செட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. பக்கத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டிவி இருந்தது, அதையும் வாங்கியிருந்தது. ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. பட் அதில் வந்து லைன் விழுந்தது. அதனால் வந்து அவர் செக் பண்ணி பார்த்துட்டு வேணாம் அப்படின்ட்டு வச்சுட்டு போயிட்டார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்ரோசாஃப்ட் நோக்கியா ஃபோனை எடுத்து பார்த்தோம். ஸோ பார்க்க வந்து எந்த ஒரு டேமேஜுமே இல்லாத மாதிரி தான் இருந்தது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபெயிலியர் மாடல் தான். ஸோ இதை வாங்கி நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
சும்மா வந்து பார்க்க வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து எடுத்தோம். இப்போ நம்ம கையில் இருக்கிற இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ரெக்கார்டர். ஸோ இப்போ நம்ம எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் கேமரா இருக்குது, நம்ம வந்து வீடியோலாம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம். பட் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேமராவில் இருக்காது. நார்மலாக வந்து எம்பி த்ரீ பிளேயர் அந்த மாதிரி தான் வந்து ஃபோனில் இருக்கும். ஸோ வந்து வீடியோலாம் எடுக்கணும்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கேமரா வச்சு தான் வந்து எடுத்தாகணும். ஸோ அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையில்லாதனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பல்லாவரம் சந்தையில் தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லாவரம் சந்தையிலேருந்து வரும்போது ஒரு M P three mini M P three player வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐபேட் மாதிரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இதில் வந்து இன்பில்டாகவே வந்து டூ ஜிபி மெமரி கார்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் இந்த சோனியோட ஜாஸ்டிக் ஒரிஜினல் ஜாஸ்டிக் வாங்கியிருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் மட்டும் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா மூவ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல லாக் ஆகிடுது. ஸோ ஷேக் பண்ணால் உள்ளே ஏதோ சவுண்டு கேட்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாய்ஸ்டிக் வாங்கியிருக்கோம். இது வாங்குறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் தான், சீரியல் நம்பரோட இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி வாங்குறதுமே வந்து ஒரிஜினல் தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் மதர் போர்டு ப்ராப்ளம் இருந்தது. ஸோ ஆனால் பட்டன் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ இதில் ஒரு வேளை வந்து மதர் போர்டு நல்லா இருந்துச்சுன்னா இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மினி எம்பி த்ரீ பிளேயர் ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜ் இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழட்டி என்ன பிரச்சனை, இது ரெண்டுமே வந்து சரி பண்ண முடிஞ்சிச்சா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்டோடைய ரீஸ்டோரேஷன் வீடியோ அடுத்து அடுத்து வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை கண்டினியூவாக பாருங்கள்.